ஹாய், நம்ம ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனதும் ரொம்ப ஒரு பல விஷயங்களை தன்னுள்ள ஈஸியாக எடுத்து வச்சுக்கும். இது வந்து நம்மளையே அறியாமல் நடக்கக்கூடிய ஒன்று. எதெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதோ, எதெல்லாம் குறைகள் அதிகமாக சொல்லப்படுதோ, உங்களை அதிகமாக விமர்சனம் செய்யப்படுதோ, அதையெல்லாம் இந்த ஆள் மனது வாங்கி வச்சுக்கும். ஸோ இந்த ஆள் மனது என்ன பண்ணுன்னா, தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணும். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் லைஃப்பில் அது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையில் எது செய்தாலும் ஒரு பயம், அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அந்த நெகட்டிவ் விமர்சனம் தான் வரும். அதனால் உங்களுடைய செயல்கள் கூட பாதிப்படைய சான்சஸ் அதிகம். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நேர்மறையான வார்த்தைகளை கேட்கறது, நேர்மறையான மனிதர்களுடன் பழகுவது, நேர்மறையான விஷயங்களை செய்யும்போது அது நேர்மறையான செயலாக மாறும். அப்போ யாரெல்லாம் உங்களை குறை அதிகமாக சொல்கிறாங்களோ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமாக வருதோ, நெகட்டிவிட்டி அவங்ககிட்டருந்து அதிகமாக வருதோ, நீங்கள் அந்த வார்த்தைகளை கேட்காமல் இருப்பதும், அதை அவாய்ட் பண்ணுறதும், அவங்கள வந்து அடிக்கடி மீட் பண்ணாததும், ஃபோன் பண்ணி பேசாமல் இருக்கிறதும் உங்களுக்கும் உங்கள் ஆள் மனதுக்கும் செய்யக்கூடிய நன்மை. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவிட்டியோட, பாசிட்டிவாக பேசுகிறவங்க கூட பாசிட்டிவ் கருத்துக்களை ஒரு பாசிட்டிவ் என்வாமெண்ட்டில் இருக்கும்போது தான் ஆள் மனதும் ஒரு ஹாப்பியாக அந்த பாசிட்டிவ் விஷயத்தை தான் வச்சுக்கிட்டு நல்ல தூக்கம் வரும், நல்ல செயல்கள் உண்டாகும். அந்த நல்ல செயல்கள் அது வெற்றிக்கு அழைத்து செல்லும். அப்போ எப்போவுமே உங்களுடைய ஆள் மனதுக்கு நேர்மறை எண்ணங்களை விதையுங்கள். அந்த நேர்மறை எண்ணம் தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு அழைத்து செல்லும். மற்றவை உங்களுடைய ஆள் மனதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியது. டிஸ்டர்ப் பண்ணுறதை விட்டுருங்க. உங்களுக்கு எது பாசிட்டிவோ, உங்கள் வாழ்க்கைக்கு எது வெற்றி கொடுக்குமோ அதை எடுத்துக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.